Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல முதல் கணக்கு பார்க்கலாம். L M equal to ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், M N equal to ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் L N equal to எட்டு சென்டிமீட்டர் அளவுகளுக்கு முக்கோணம் L M N வரைந்து, அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு முக்கோணம் வரையணுமா. இதோட நேம் என்னன்னா L M N. அப்ப இது L, இது M, இது N, சரிங்களா? அப்புறம் L M, இது L, இது M. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. M N, இது M, இது N. அப்ப இந்த சைடோட மதிப்பு நம்மளுக்கு ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு L N, இது L, இது N. அப்போ இந்த சைடோட அளவை நம்மளுக்கு எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்க எழுதிக்கணும். முதல்ல நம்மளுக்கு தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு அதை நடுக்கோட்டு மையத்தை குறிக்கவும். இதோட நடுக்கோட்டு மையத்தை நம்ம குறிக்கணுமா, சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, முதல்ல நீங்க ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதோட நடுப்புள்ளி அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதை வந்து பி என்கிற லெட்டரால குறிப்போம். அதே மாதிரி இனிமே இதோட நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நடுப்புள்ளி இதுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து Q என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். இனி என்ன பண்ணணும்னா L M இந்த கோடோட எதிர்முனை என் பாத்தீங்களா? அப்போ இந்த நடுப்புள்ளியை இந்த என் முனையுடன் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த Q புள்ளி, இதுதான் நம்மளுக்கு இங்க நடுப்புள்ளி. இந்த சைடோட எதிர்முனை L. அப்போ இந்த L உடன் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்கணும். இப்போ இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம், சரிங்களா? நம்ம இங்க வந்து இந்த நடுக்கோட்டு மையத்தை தான் நம்மளுக்கு இங்க குறிக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம இங்க வரைஞ்சிக்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை வரைஞ்சிக்கணும். அடிப்பக்கத்தோட அளவு ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அப்போ கரெக்டா ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க. தென் ஏழு புள்ளி ஐந்துலேயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இந்த புள்ளி எனக்கு L, இந்த புள்ளி நம்மளுக்கு M. இது நம்மளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனி L புள்ளியிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனையை கரெக்டாக ஜீரோல வைங்க. நெக்ஸ்ட் பென்சிலை கரெக்டாக எட்டுல வைங்க. நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ L புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, இந்த மாதிரி வில் வெட்டிக்கணும். தென் எம் புள்ளியிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு காம்பஸோட முனையை ஜீரோல வைங்க. நெக்ஸ்ட் பென்சிலை கரெக்டாக ஐந்துல வைக்கணும், சரிங்களா? இப்போ எம் புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு என். இப்போ என் புள்ளியையும் எம் புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி எல் புள்ளியையும் என் புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எம்என் நம்மளுக்கு ஐந்து சென்டிமீட்டர், அதையும் எழுதிக்கலாம்.
அப்புறம் எல்என் நம்மளுக்கு எட்டு சென்டிமீட்டர். ஓகே, இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு சைடுக்கு நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் எல்எம் இந்த சைடுக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டா எல் புள்ளியில வைங்க. இப்போ இதுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம் தான். ஆனா பாதிக்கு மேல எடுத்து மேல ஒரு வில், அதே மாதிரி கீழே ஒரு வில் வெட்டிக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஒரு வில் வெட்டிக்கணும். அப்புறவு அந்த அளவை மாத்தாம எம் புள்ளியில் வைத்து இப்போ வரைந்த வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில்லு, சரிங்களா? இந்த மாதிரி. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இங்கே இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு, சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஏன்னா இங்க நடுக்கோடும் நம்ம வரையணும், அதுக்காக தான். ரெண்டுமே குழம்பக்கூடாது, அதுக்காக டாட் டாட் வச்சு ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, இந்த மாதிரி தான். இப்போ பாருங்க, எல்எம் இந்த கோட்டு துண்டுல இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், சரிங்களா? இந்த புள்ளி தான் நம்மளுக்கு பி. அப்ப பின்னு எழுதிக்கலாம். இதுக்கு பிறகு எம்என் இதோட நடுப்புள்ளி இனிமே கண்டுபிடிச்சிடலாம். சேம் அதே மாதிரி தான் காம்போஸோட முனைய எம்ல வைங்க. இது இப்போ பாதினா நீங்க பாதிக்க மேலே எடுக்கணும், சரிங்களா? பாதிக்க மேலே எடுத்து ஒரு வில், இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில். இப்போ அளவை மாத்தாம என் புள்ளியில் வைத்து நம்ம இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறோம். இந்த மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அதை குறிச்சிக்கிட்டு நீங்க அதை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போறீங்க. ஓகே, வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ பாருங்க, என்எம் இந்த கோட்டு துண்டை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு கியூ, கியூன்னு எழுதிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ரெண்டு நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே எல்எம் இதோட எதிர்முனை என். அப்போ இந்த பி புள்ளிய என் புள்ளியுடன் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும். ஓகே, வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. அதே மாதிரி இனிமே இந்த கியூ புள்ளிய இந்த சைடோட எதிர்முனை எல், அப்போ அதோட இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம நடுக்கோடுகள் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை ஜி என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம், சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு என்னன்னா நடுக்கோட்டு மையம். இங்க குழம்பிடக்கூடாது, நீங்க இந்த கோடை பார்க்க கூடாது. நடுக்கோடான இந்த ரெண்டு கோடையும் தான் நீங்க பார்க்கணும். இந்த ரெண்டு கோடுகளும் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு ஜி. இதுதான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இனி நம்மளுக்கு பாக்கி ஒரு எம் புள்ளி இருக்கும். அதை என்ன பண்ணணும்னா எம்மிலிருந்து இந்த நடுக்கோட்டு மையம் இருக்கு பாத்தீங்களா, அது வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும். நம்ம புக்லயும் அதுதான் வரைஞ்சிருக்காங்க, அதை நம்ம அதையே நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஓகே, நம்மள இப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி நம்ம நடுக்கோட்டு மையத்தை குறிச்சிட்டோம். சரிங்களா? இனி வரைமுறை பார்த்துடலாம். வரைமுறை நான் ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகள் L M is equal to ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், M N is equal to ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் L N is equal to எட்டு சென்டிமீட்டர் கொண்ட முக்கோணம் L M N ஐ வரைந்தேன். படி இரண்டு, எல் எம் மற்றும் எம் என் ஆகிய இரு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அப்புறம் படி மூன்று, எல் எம் இன் நடுப்புள்ளி பி மற்றும் எம் என் இன் நடுப்புள்ளி கியூ என குறிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு படி நான்கு, நடுக்கோடுகள் என் பி மற்றும் எல் கியூ ஐ வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி ஜி ஆகும். படி ஐந்து, புள்ளி ஜி ஆனது முக்கோணம் எல் எம் என் இன் நடுக்கோட்டு மையம் ஆகும். சரிங்களா? நம்ம இந்த டயக்ராமை எப்படி டிரா பண்ணமோ அதை நான் வந்து வரைமுறையா எழுதியிருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்க எழுதிக்கணும். கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். முக்கோணம் ஏபிசியை வரைந்து அதன் நடுக்கோட்டு மையத்தை குறிக்க. ஃபர்ஸ்ட் முக்கோணம் ஏபிசியை வரையணுமாய், அதுக்கு பிறகு அதோட நடுக்கோட்டு மையத்தை நம்ம குறிக்கணுமாய். சரிங்களா? உதயப்படத்துல வரைஞ்சிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். இதோட நேம் கொடுத்துட்டாங்க ஏபிசி. அப்ப இது ஏ, இது பி, இது சி. சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கு ஏயில் செங்கோணம். ஏயில் செங்கோணம்னா நம்மளுக்கு ஏ கோணம் நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரியா இருக்கும். இதுதான் என்னன்னா செங்கோணம். சரிங்களா? Next A B is equal to நான்கு சென்டிமீட்டர். இது ஏ, இது பி. அப்ப இந்த பக்கத்தோட அளவு நான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு A C is equal to மூன்று சென்டிமீட்டர். இது ஏ, இது சி. அப்ப இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு மூன்று சென்டிமீட்டர். ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையணும். அதுக்கு பிறகு நடுக்கோட்டு மையத்தை குறிக்கணும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் முக்கோணம் வரைகிறேன், அதுக்கு பிறகு நடுக்கோட்டு மையம் எப்படி குறிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ஓகே, எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல்ல வரையணும். நம்மளுக்கு ஏபி நான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஜீரோல ஒரு புள்ளி வைக்கணும், தென் நான்குலையும் ஒரு புள்ளி வைக்கணும். வச்சு இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடுங்க. இப்போ நம்மளுக்கு இது ஏ, இது பி, நம்மளுக்கு இது நான்கு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இனி கோணம் ஏ நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரி. அப்போ பாகிமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டா ஏ புள்ளியில வைங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு இப்போ நம்மளுக்கு இங்க தொண்ணூறு டிகிரி. அப்போ நம்மளுக்கு கோடு இங்கோடு தான் போகுது. இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். ஓகே, அப்போ இங்க தொண்ணூறுன்னா இருக்கு. அப்போ அதுக்கு நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இங்க ஒரு ஆரோ, நம்மளுக்கு ஏ கோணம் தொண்ணூறு டிகிரி. அப்ப எழுதிடலாம் இங்க தொண்ணூறு டிகிரி. இனி ஏ புள்ளியிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. கரெக்டா காம்பஸோட முனை ஜீரோல இருக்கணும். அதுக்கப்புறம் பென்சில் கரெக்டா மூன்றுல இருக்கணும். சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ நீங்க ஏ புள்ளியிலிருந்து இந்த லைனை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த லைனை இந்த வில் வெட்டும் போது அங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. இனிமே இந்த சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஏபிசி என்கிற ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். சரிங்களா? நம்மளுக்கு இங்க ஏசி மூன்று சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நான் ஏபி இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டா ஏ புள்ளியில வைக்கணும். சரிங்களா? வச்சுக்கிட்டு இப்போ இந்த ஏபி இந்த பக்கத்துல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம் தான். ஆனா பாதிக்கு மேல எடுத்து மேல ஒரு வில், இந்த மாதிரி மேல ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்ப அளவை மாத்தாம பி புள்ளியில் வைத்து இப்ப நம்ம வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்ப இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து நம்ம கோடு வரைஞ்சிடலாம். அதாவது டாட் டாட் வச்சு நம்ம கோடு வரைய போறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ஏபி இந்த கோட்டு துண்டை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். சரிங்களா? இந்த புள்ளி எனக்கு பி, நம்ம இந்த புள்ளியை பின்னு எடுத்துக்கிறோம். இதுதான் நம்மளுக்கு ஏபி இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி. இனி பிசி இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டா பி புள்ளியில வைங்க. இங்கேயும் அதே மாதிரிதான். இது பாதினா நீங்க பாதிக்கு மேல அளவெடுக்க போறீங்க. எடுத்து கீழே ஒரு வில், அதே மாதிரி மேலேயும் ஒரு வில்லு. இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில் வைத்து நம்ம இப்போ வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு, அதே மாதிரி மேலேயும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை இனிமே இணைத்து நம்ம கோடு வரைஞ்சிக்கலாம். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு, அப்பதான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே, வரைஞ்சிட்டோம். நம்ம இப்போ வரைஞ்ச கோடு இது. சரிங்களா? அப்ப இந்த கோடு பிசி இந்த பக்கத்தை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை நம்ம கியூ அப்படின்னு குறிப்போம். இதுதான் இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி. இப்ப நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்? ஏபி இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி பி. அப்போ இதோட எதிர்முனை என்னது? சி. அப்ப சிக்கு கூட இந்த நடுப்புள்ளியான பி புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. அதே மாதிரி பிசி இதோட நடுப்புள்ளி கியூ. அப்போ இதோட பிசி இந்த பக்கத்தோட எதிர்முனை என்னன்னா ஏ. அப்போ இந்த கியூ என்கிற இந்த நடுப்புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும்.
ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாத்தீங்களா, நம்மளுக்கு ரெண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை ஜி என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இப்போ நம்ம நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே பேலன்ஸ் நம்மளுக்கு பி என்கிற ஒரே ஒரு முனை மட்டும் இருக்கு. அதை என்ன பண்ணணும்னா பில இருந்து இந்த நடுக்கோட்டு மையம் ஜி இருக்கு பாத்தீங்களா, அந்த வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம் இந்த மாதிரி. சரிங்களா? உங்க புக்லயே இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதை தான் நம்மளும் இங்க ஃபாலோ பண்ணிருக்கோம். இப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி நம்ம நடுக்கோட்டு மையத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். வரைமுறை படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி இரண்டு, ஏபி மற்றும் பிசி ஆகிய இரு பக்கங்களுக்கு மையக்குத்து கோடுகள் வரைந்தேன். படி மூன்று, ஏபியின் நடுப்புள்ளி பி மற்றும் பிசியின் நடுப்புள்ளி கியூ என குறிக்கப்பட்டது. படி நான்கு, நடுக்கோடுகள் சிபி மற்றும் ஏ கியூ ஐ வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி ஜி ஆகும். படி ஐந்து, புள்ளி ஜி ஆனது முக்கோணம் ஏபிசியின் நடுக்கோட்டு மையம் ஆகும். மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். ஏபி is equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் பி is equal to நூற்றி பத்து டிகிரி மற்றும் ஏசி is equal to ஒன்பது சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள முக்கோணம் ஏபிசி வரைந்து, அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு முக்கோணம் வரையணுமாய், அதோட நேம் வந்து ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஏ, இது பி, இது சி. சரிங்களா? நெக்ஸ்ட் ஏபி, இது ஏ, இது பி. அப்ப இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இங்க எழுதியிருக்கேன். அப்புறம் கோணம் பி, கோணம் பினா இது. சரிங்களா? இது வந்து நூற்றி பத்து டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஏசி, இது ஏ, இது சி. அப்ப இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு ஒன்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு அதை நடுக்கோட்டு மையத்தை குறிக்க, இதோட நடுக்கோட்டு மையத்தை குறிக்கணும். சரிங்களா? நடுக்கோட்டு மையத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த அடிப்பக்கத்தை வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஓகே, அப்ப அடிப்பக்கத்தோட மதிப்பு ஆறு சென்டிமீட்டர். அப்ப கரெக்டா ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க. அதுக்கு பிறகு ஆறுலையும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்ப இந்த இரண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிருங்க. ஓகே, இது வந்து எனக்கு ஏ, இது எனக்கு பி, நம்மளுக்கு இது ஆறு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க. இதுக்கு பிறகு பி கோணம் நம்மளுக்கு நூற்றி பத்து டிகிரி. அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க, கரெக்டா பி புள்ளியில வைங்க. இப்ப நம்மளுக்கு கோடு இந்த பக்கமா தான் போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க நூற்றி பத்து டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன இருக்கு? நூற்றி பத்து. அப்ப இதுல நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. ஓகே, இப்ப இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு ஆரோ. ஓகேங்களா? கோணம் பி நம்மளுக்கு நூற்றி பத்து டிகிரி. இனி ஏ புள்ளியிலிருந்து ஒன்பது சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனையை கரெக்டாக ஜீரோல வைங்க. தென் பென்சிலை கரெக்டாக ஒன்பதுல வைங்க. சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் ட்ரா பண்ணிக்கணும். இப்போ காம்பஸோட முனையை ஏ புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த கோடை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. அப்ப சின்னு எழுதிக்கலாம். இப்போ ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இனிமே ஏசி நம்மளுக்கு என்னது ஒன்பது சென்டிமீட்டர், இதையும் எழுதிக்கலாம். இப்ப தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஏபி இந்த பக்கத்துக்கு முதல்ல கண்டுபிடிக்க போறேன், அதுக்கப்புறம் பிசி இதுக்கு கண்டுபிடிப்பேன். நீங்க வேணா ஏசி கூட கண்டுபிடிச்சிருக்கலாம், உங்க விருப்பம் தான். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ஓகே, நான் ஏபி இந்த பக்கத்துக்கு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டா ஏ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இப்போ ஏபி இந்த பக்கத்தோட இது பாதி அளவுனா நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல எடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். மேல ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு, இந்த மாதிரி. சரிங்களா? இப்ப அளவை மாத்தாம பி புள்ளியில் வைத்து இப்போ வரைந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி இங்க. ஓகே, இதை கொஞ்சம் கூட நீட்டி விடலாமா? அப்போ ஏ புள்ளியில திரும்பவும் காம்பஸோட முனையை வைங்க. வச்சுக்கிட்டு இந்த வில்லை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகே, நீட்டி விட்டுட்டோம். இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இங்கேயும் அப்படிதான். இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து இப்போ நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். அதாவது டாட் வச்சு ஒரு கோடு. ஓகே ஓகே இப்போ பாருங்க, ஏபி இந்த பக்கத்தை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. பாத்தீங்களா? இந்த கோடு இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை நம்ம பி என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு ஏபி இந்த கோட்டு துண்டோட நடுப்புள்ளி. இனிமே பிசி இதோட நடுப்புள்ளி கண்டுபிடிக்கலாம். இங்கே அதே மாதிரிதான் காம்பஸோட முனையை பில வைங்க. இப்போ இந்த கோட்டு துண்டோட இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. பாதி அளவுனா நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும். ஓகே, அப்போ இங்க ஒரு வில்லு, அப்புறம் இங்கேயும் ஒரு வில்லு. இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில் வைத்து இங்க ஒரு வில்லு. பாத்தீங்களா? நம்ம ஏற்கனவே வரைஞ்ச வில்ல வெட்டலை. அப்புறம் இங்க ஒரு வில்லு, இது வெட்டிட்டு அப்ப நம்ம திரும்பவும் பி புள்ளியில வைத்து இந்த வில்லை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகேங்களா? இப்போ வெட்டிடுச்சு. இந்த ரெண்டு வில்லும் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியை இணைத்து இனிமே ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைகிறேன்.
ஓகே, இப்போ பாருங்க, இந்த கோடு பிசி இந்த பக்கத்தை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. பாத்தீங்களா? இந்த புள்ளியை Q என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். இப்போ இந்த Q புள்ளி தான் இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி. ஓகே, இப்போ நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்னா ஏபி இதோட நடுப்புள்ளி P. அப்ப இந்த ஏபி பக்கத்தோட எதிர்முனை என்னன்னா C. இதுதான் என்னன்னா இதோட எதிர்முனை. அப்போ இந்த P புள்ளியையும் C புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இனி Q புள்ளி, அதாவது இந்த பக்கத்தோட எதிர்முனை என்னன்னா A. அப்ப A புள்ளியுடன் இந்த Q புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்ப நம்மளுக்கு ரெண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு G, அதாவது நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். சரிங்களா? இனி நம்மளுக்கு B புள்ளி மட்டும் இருக்கு. இதை என்ன பண்ணணும்னா B புள்ளியிலிருந்து நடுக்கோட்டு மையம், இந்த G இருக்கு பாத்தீங்களா, நடுக்கோட்டு மையம் வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஏன்னா புக்லயே வரைஞ்சிருக்காங்க, அப்ப நம்மளும் அதே ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்ப கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நடுக்கோட்டு மையம், அதாவது G கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். வரைமுறை படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி இரண்டு, ஏபி மற்றும் பிசி ஆகிய இரு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். படி மூன்று, ஏபி நடுப்புள்ளி P மற்றும் பிசியின் நடுப்புள்ளி Q என குறிக்கப்பட்டது. அப்புறம் படி நான்கு, நடுப்புள்ளிகள் சிபி மற்றும் ஏ கியூ வை வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி G ஆகும். அப்புறம் ஃபைனலா படி ஐந்து, புள்ளி G ஆனது முக்கோணம் ஏபிசியின் நடுக்கோட்டு மையம் ஆகும். புரியுதா உங்களுக்கு? நம்ம நான்காவது கணக்கு பார்க்கலாம். P Q is equal to ஐந்து centimetre, P R is equal to ஆறு சென்டிமீட்டர் மற்றும் கோணம் Q P R is equal to அறுபது டிகிரி அளவுகளுக்கு முக்கோணம் P Q R வரைக. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் P Q R வரையணுமா, சரிங்களா? நேம் கொடுத்துட்டாங்க P Q R. அப்ப இது P, இது Q, இது R. அதுக்கு பிறகு P Q, இது P, இது Q. அப்ப இதோட அளவு என்னன்னா ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு P R, இது P, இது R. அப்போ இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. கோணம் Q P R, இதுல நீங்க நடுவுல என்னது இருக்கு, P இருக்கு பாத்தீங்களா? அப்ப நம்மளுக்கு P கோணம் என்னன்னா அறுபது டிகிரி இப்படின்னு நீங்க எழுதிக்கணும். முதல்ல தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு மேலும் நடுக்கோட்டு மையத்தை குறிக்கவும். இதோட நடுக்கோட்டு மையத்தை குறிக்கணும். சரிங்களா? நடுக்கோட்டு மையத்தை எப்படி குறிக்கிறதுன்னு சொல்லித்தாரேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல்ல வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? ஓகே, அடிப்பக்கத்தோட அளவு நம்மளுக்கு ஐந்து சென்டிமீட்டர். அப்போ கரெக்டா இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க. அதுக்கு பிறகு ஐந்துலேயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இது வந்து எனக்கு என்னன்னா P, இது வந்து எனக்கு Q.
இது நம்மளுக்கு ஐந்து சென்டிமீட்டர். இதெல்லாம் நீங்க உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே எனக்கு பி புள்ளியில அறுபது டிகிரி, அதாவது கோணம் பி நம்மளுக்கு அறுபது டிகிரி. அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க, கரெக்டாக பி புள்ளியில வைங்க. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு கோடு இந்த சைடாக போகுது பார்த்தீங்களா? அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும். நம்மளுக்கு இங்கே அறுபது டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ கரெக்டாக அறுபதுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. ஓகே, இப்போ பி புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கோடு கிடைக்கும். ஓகே, இணைச்சிடலாம். ஓகே, இங்கே ஒரு அம்புகுறி. பி கோணம் நம்மளுக்கு அறுபது டிகிரி. இதுக்கு பிறகு பி புள்ளியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக நம்மளுக்கு ஜீரோவில் இருக்கணும். அப்புறவு பென்சில் நம்மளுக்கு ஆறில் இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இனிமேல் பி புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அது இந்த கோடை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ இந்த கோட்டு துண்டை நம்மளுக்கு இந்த வில் வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஆர். அப்போ ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ ஆர் புள்ளியையும் கியூ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாம். பி ஆர் நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும். லாஸ்ட் எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் பி கியூ இந்த பக்கத்துக்கு கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக பி புள்ளியில வைங்க. இப்போ இந்த பி கோடோட இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம் தான். ஆனால் பாதிக்கு மேலே எடுக்கணும். சரிங்களா? பாதிக்கு மேலே எடுத்து இங்கே ஒரு வில் வெட்டிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம கியூ புள்ளியில் வைத்து இப்போ வெட்டின வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இந்த மாதிரி. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும், இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இப்போ இந்த புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு. சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு குழம்பாது. ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, இந்த கோடு பி கியூ இந்த கோட்டு துண்டை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. பாத்தீங்களா? இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை நம்ம இதுக்கு முன்னாடி பி என்கிற லெட்டரால குறிச்சிருப்போம். ஆனா இங்க அப்படி இல்லை. ஏன்னா இங்க ஆல்ரெடி ஒரு பி புள்ளி இருக்கு. அப்ப இதுக்கு நான் வந்து என்ன நேம் கொடுக்க போறேன்னா எம் அப்படின்னு கொடுக்குறேன். சரிங்களா? இனிமே இதோட நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். பி கியூ இந்த சைடோட நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி நான் கியூஆர் இந்த சைடோட நடுப்புள்ளியை கண்டுபிடிக்க போறேன். நீங்க வேணா பிஆர் இதுக்கும் கண்டுபிடிக்கலாம். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க நடுப்புள்ளி கண்டுபிடிச்சுதான் ஆகணும். ஓகே, காம்பஸோட முனையை கரெக்டா கியூ புள்ளியில வைங்க. இங்கே அதே மாதிரிதான். இது பாதி அளவுனா பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். பாதிக்கு மேல அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில். இப்ப அளவை மாத்தாம ஆர் புள்ளியில் வைத்து நம்ம இப்ப வெட்டின வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. சரிங்களா? இங்கேயும் அதே மாதிரிதான். ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை இணைத்து நம்ம இப்போ ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம்.
இப்போ பாருங்க, கியூஆர் இந்த பக்கத்தை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நான் என் அப்படின்னு நேம் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்? பி கியூ இதோட எதிர்முனை என்னது? ஆர். அப்போ ஆர் புள்ளியுடன் இந்த நடுப்புள்ளியான எம் இதை வந்து இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். சரிங்களா? வரைஞ்சிக்கலாமா? ஓகே, வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஆர் கியூ இதோட எதிர்முனை பி. அப்போ என் என்கிற நடுப்புள்ளிய இந்த பி புள்ளியுடன் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை ஜி என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். சரிங்களா? இனிமே பேலன்ஸ் நம்மளுக்கு ஒரு கியூ முனை மட்டும் இருக்கு. அதை என்ன பண்ணணும்னா கியூ புள்ளியிலிருந்து நடுக்கோட்டு மையம் ஜி வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஏன்னா புக்லேயே வரைஞ்சிருக்காங்க, அதனால நீங்களும் அதே ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நடுக்கோட்டு மையமான இந்த ஜி புள்ளியை நம்ம குறிச்சிட்டோம். சரிங்களா? இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். வரைமுறை படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் பி கியூ ஆர் ஐ வரைந்தேன். படி இரண்டு, பி கியூ மற்றும் கியூ ஆர் ஆகிய இரு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். தென் படி மூன்று, பி கியூவின் நடுப்புள்ளி எம் மற்றும் கியூ ஆரின் நடுப்புள்ளி என் என குறிக்கப்பட்டது. படி நான்கு, நடுக்கோடுகள் ஆர் எம் மற்றும் பி என் ஐ வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி ஜி ஆகும். படி ஐந்து, புள்ளி ஜி ஆனது முக்கோணம் பி கியூ ஆரின் நடுக்கோட்டு மையம் ஆகும். சரிங்களா? நம்ம இங்க இந்த டயக்ராம் எப்படி டிரா பண்ணோமோ அதை அப்படியே வரைமுறையா எழுதியிருக்கேன். உங்களுக்கு இது புரியும் நினைக்கிறேன். நம்ம இந்த பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.